திமுக தனது இனப்பாசத்தை எப்படி காமிக்கிறார்கள் என்று பாருங்கள். வணக்கம் அனைவருக்கும். துணை ஜனாதிபதி வேட்பாளர் பட்டியலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி சுதர்சன் ரெட்டி என்ற முன்னாள் நீதிபதி, முன்னாள் வழக்கறிஞரை வேட்பாளராக அறிவித்துள்ளது. இதை திமுக தான் செய்தது. அதாவது இனம் இனத்தை சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அது மனவாழ்வு. சரி, உங்க விஷயத்துக்கே வருவோம். அது என்ன ரெட்டி, எங்களை மட்டும் பின்னாடி ஜாதி பெயர் போடக்கூடாதுங்கிறீங்க, நீங்க மட்டும் ஏன் போடுறீங்க? அவங்களை எப்படி நீங்க ஆதரிக்கலாம்? அதாவது முன்பு ஒரு காலத்துல கருணாநிதி தான் செஞ்சாரு. எங்க ஐயா மூப்பனார் அவர்கள் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டு விட்டார். அப்பொழுது கருணாநிதி அவர்களை டெல்லிக்கு வருமாறு அழைத்துள்ளார்கள் கூட்டணி கட்சிகள். இவர் ஏர்போர்ட்ல பயணமாகிறார். அப்போ அங்க இருக்கிற திமுக தொண்டர் எல்லாம் கருணாநிதிக்கு டாடா காமிக்கிறாங்க, வெற்றிகரமா முடிச்சுட்டு வாங்கன்னு. ஆனா இவர் என்ன காமிக்கிறாரு? வெற்றிகரமா முடிச்சுட்டு வருவேன், ஆனா ஒருபோதும் மூப்பனார பிரதமர் ஆக்க மாட்டேன்னு சைகை காமிக்கிறாரு. எவ்வளவு பெரிய இன துரோகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஐயா அப்துல் கலாம் அவர்களை துணைதிபதி துணை ஜனாதிபதியாக பிரதமர் வாஜ்பாய் கொண்டு வருகிறார். அதுக்கு முட்டுக்கட்டை போட்டவர் இவர் கருணாநிதி. பின்பு இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக அப்துல் கலாம் அவர்களை கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர். அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், கலாம் என்றால் கலகம் என்று மிக தெளிவாக சொன்னார். அதேதான் இப்போது மு க ஸ்டாலினும் செய்கிறார். கோவையைச் சேர்ந்த நம்ம தமிழர் குடியைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டு விட்டார். நீ தமிழர்களுக்கு துரோகம் செய்யவில்லை என்றால் நீ ஆதரித்திருக்கணும். ஏன் ஆதரிக்கவில்லை? உன் இனத்தை நீ கொண்டு வந்து நிறுத்துகிறாய். இது தவறல்லவா? மானங்கட்ட மக்களே, என் தமிழர் குடி மக்களே, கொஞ்சமாவது மண்டையை ஏத்துங்க இந்த இன துரோகத்தை. இல்லைன்னா அவங்க போய் குண்டி கழுவுங்க அவனுக்கு. என் மக்களை எனக்கு திட்டுவதற்கு உரிமை உண்டு, கேட்கவும் உரிமை உண்டு.
இதை விட துரோகம் என்ன வேணும்? அதுக்கு ஒருத்தன் போடுறான், அவன் ஆர் எஸ் எஸ்க்கா எவனோ இருந்துட்டு போறாயா, ஒரு தமிழன் துணை ஜனாதிபதி ஆகட்டுமே. நீ தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு எங்களுக்கு எதிர்ப்பா வேலை செய்யலாமா? இதை தான் நான் கேட்கிறேன். அப்ப சென்னையை ஆந்திரா ஆளுகிறது. இவர் ஜனாதிபதி ஆகி போய் உள்ள உட்காந்துட்டாருன்னா சுதர்சன் ரெட்டி இவங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே. இன்னமும் ஆளுமா ஆந்திரா? சென்னை வித்து விடுவோம் சென்னையை. மக்களை சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.